ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். திட்டமிட்டபடி ஐந்து எட்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை திருச்சியில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். உரிய அனுமதி பெற்று அனுமதி கடிதம் வாங்கி தான் நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். அந்த வகையில் திருச்சியில் இந்த போராட்டம் நடைபெறுது. எத்தனை மணிக்கு? காலை பத்து மணி முதல் ஆரம்பமாகி விடுகிறது. எந்த இடத்துல? கலெக்டர் ஆபீஸ், அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம்னு நம்ம மத்திய பேருந்து நிலையம் அப்படின்வாங்க. திருச்சி வந்து வெளியூர் பேருந்துகள்லாம் வந்து இறங்குற ஒரே இடம் மத்திய பேருந்து நிலையம். பக்கத்துல ஜங்ஷன் இருக்குது. அங்கேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அதாவது ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான், நடந்து போகிற தூரத்துக்குள்ளே தான் இருக்குது, வந்துடலாம். அல்லது அங்கே சேராட்டோ பிடிச்சி கூட நீங்கள் அங்கே ஸ்பாட்டுக்கு வந்துடலாம். காலை பத்து மணிக்கு திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வாசல்ல மேக்சிமம் பத்தரைக்குள்ளே வந்துருங்க. அதிகபட்சம் அதிகபட்சம் பத்தரைக்குள்ள அந்த நிகழ்விடத்திற்கு வந்துருங்க. கொஞ்சம் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றீங்க, நிறைய வேலைகள் நாங்கள் பாருங்க, பின்னாடி பாருங்க தெரியும். அத்தனை வேலைகளை நம்ம முன்னெடுத்திருக்கிறோம். நிறைய, அதாவது ஒரு எட்டு நாள் போராட்டத்தில் எட்டு நாள் டயர் இருந்துச்சு, அதனால யோசிச்சு யோசிச்சு எடுத்தோம். அப்போ ஒரே நாளில் பல்வேறு நிகழ்வுகளை எடுக்கணும். இப்போ எதுக்காக பத்து மணிக்குள்ள வர சொல்கிறோம் அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் போய் நான் ஒரு நான் ஒரு நபராக இருக்கிறேன், நான் மதுரை இளங்கோவன் தேர்ச்சி பெற்றிருக்கிறேன். ஒரு இடத்துல மனுவை கொடுத்தேன், அப்படியாப்பா சரிப்பா போப்பா அப்படின்னா, அப்பா நான் இளைஞரணியில் இருக்கிறேன்ப்பா. ஓ தம்பி வாயா, உனக்காக தான் வேலை பார்க்குறோம், அதுக்கு வேற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ். அடுத்து ஐயா நான் மாநில ஒருங்கிணைப்பாளர், அப்படியா ஆசிரியர் சங்கமா வாங்க வாங்க அப்படின்னு, அதுக்கு ஒரு மாதிரி ரெஸ்பான்ஸ். நான் ஒட்டுமொத்த மக்களை கூட்டிக் கொண்டு பிரதிநிதியாக போகும்பொழுது அதுக்கு வேற மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றைய தினம் காலையில ஒவ்வொரு ஆசிரியர்கிட்டையும் மூன்று இடங்கள்ல கையொப்பம் படுறோம். நிறைய ரெடி பண்ணி வச்சிருக்கோம், அதை டிஸ்பிளே பண்ணி கூட காட்ட முடியாது உங்களுக்கு, சரிங்களா? அந்த அளவுக்கு ஃபுல்லா இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோ இருக்கு, எல்லாம் தூக்கிட்டு வரணும். எல்லா ஆசிரியர்கள்ட்டையும் முறைப்படி ஏற்கனவே நம்ம ஒரு எழுநூறு ஆசிரியர்களிடம் கையொப்பம் பெற்றிருக்கிறோம். இது போக க களத்தில் வரக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட கையொப்பம் பெற்று முறைப்படி உங்களுக்கு வந்தோடனே இப்படி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த பக்கத்தில் நீங்கள் எம்டி பக்கம் இருக்கும், இதில் வந்து உங்கள் பெயர், உங்கள் பதிவு எண், உங்கள் மாவட்டம், உங்கள் பெயர், உங்கள் பதிவு எண், உங்கள் மாவட்டம், உங்கள் இது தொலைபேசி எண், வாட்ஸ்அப் நம்பர், இதை பதிவு பண்ணணும். சரிங்களா? இதை பதிவு பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கான கோரிக்கை நீங்கள், நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒருத்தர் போய் மனு கொடுக்கறதுக்கும் ஒட்டுமொத்த மனுவும் கொடுக்கறதுக்கு வித்தியாசம் இருக்குது. மனுவை கொடுத்து என்ன சார் ஆக போகுது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வாயிலிருந்து வார்த்தையே வராதாலெல்லாம் பேச வைத்திருக்கிறோம்னா பெரிய நிகழ்வுகளை எடுத்து தான் பேச வச்சிருக்கோம். ஒரே அடியா அடிச்சா தெரிஞ்சு போயிடும். ஒவ்வொரு அடியாக தான் அடிக்கணும். கல் ஒரு கல்ல இருக்குன்னா ஒரே அடியா அடிச்சோம்னா தெரிஞ்சு போயிடும். சின்ன சின்ன உளியை வச்சு தான் அடிப்பாங்க. அது போல தான் நம்ம ஒட்டு மொத்தமாக எல்லோரிடமே பெறுறோம். இப்போ நீங்கள் பதினோரு மணிக்கு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேளை பதினோரு மணிக்கு வருவதாக இருந்தால் முதல் பேச்சு முதல் சுற்று கையொப்பம் பெற்று ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டே இருக்கும். ஆர்ப்பாட்டத்தில் நம்மளுடைய கோரிக்கை, போராட்டம், ஊடக சந்திப்பு அது பக்கம் நடந்து கொண்டே இருக்கும். அத்தனை மக்களை அங்கே கூட்டி வச்சிருக்கோம்ல, அந்த செயல்பாட்டை வெவ்வேறு நிகழ்வுகளுக்கு அதே மூன்று நிகழ்வு அன்றைய தினம் வெவ்வேறு மூன்று நிகழ்வு எடுக்கிறோம். அந்த மூன்று நிகழ்வு இருக்கும்பொழுது மூன்று முறை பத்து டு பதினொன்று, பதினோரு மணிக்கு உங்கள் கையெழுத்து அந்த களத்திலே இருக்காது. பதினோரு மணிக்கு உங்க கையெழுத்து அந்த களத்திலே இருக்காது. அடுத்து ஒரு மணிக்கு ரெண்டாவது கையெழுத்து போடும் பொழுது அந்த ரெண்டாவது கையெழுத்து ரெண்டாவது ஒன்றைக்கு அடுத்த காலத்தில் இருக்காது. அடுத்து மூணு மணிக்கு ஒரு கையெழுத்தை நிறைவாக பெற்று அதை வச்சுக்கிடுவோம். நாலாவது கையெழுத்து வந்து நம்மளுடைய சங்கத்தினுடைய பார்வைக்கு பெற்றுக்கொள்ளலாம் அல்லது ஒரு நகல் கூட எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்ற அடிப்படையில் இருக்கிறோம். இப்படிதான் ஒவ்வொருத்தரும் இப்போ நாங்களும் அவங்க கையை போட்டு எழுத முடியும். அவரவர்களாக அவரவர்களுடைய சொந்த கையெழுத்தை போட்டு நம்ம நேர்த்தியாக மொத்தமாக ஒரு ஆகச்சிறந்த கோரிக்கை மனுவை வைத்து, சரிங்களா, எல்லாத்தையும் ரெடி பண்ணி பக்கா நிலையில இருக்கு. இது ஒரு புறம். அதுக்காக தான் உங்களை சீக்கிரமாக வர சொல்றோம். சில நேரங்களில் சில நண்பர்கள் இருக்கிறீங்க, என்ன பண்றீங்க, ஆல்ரெடி ட்ரெயினை புக் பண்ணிடுறீங்க. ட்ரெயினை புக் பண்ணிட்டு சார் பத்தரைக்கு தான் எனக்கு அங்கே இறங்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி வரும்பொழுது உங்களுக்கு தற்காலிக வாட்ஸ்அப் குரூப்னு ஒரு குரூப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிருப்பீங்க. அப்போ அல்லது நம்மளுடைய குழு இருக்குது. இப்போ எல்லா குழுவுமே முடக்கப்பட்டிருக்கு. கரெக்டாக மிகச்சரியாக சொல்ல போனால் சனி மற்றும் ஞாயிறு திங்கள் இந்த மூன்று நாளும் குழு விடுவிக்கப்படும். அப்போ நீங்கள் களத்துக்கு வரும்பொழுது சார் நான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுத்து உள்ளே போட்டீங்கன்னா உங்களுக்கான ஒரு பக்கத்தை எடுத்து கரெக்டாக ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்கள் அந்த பக்கத்தில் வந்த உடனே நீங்கள் கையொப்பம் இடுவதற்கு ஏதுவாக இருக்கும். அதிகபட்சம் பதினோரு மணி, பதினோரு மணியை தாண்டிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பலன்? நம்ம போய் திருச்சியில் போய் ரோட்டில் நின்று ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம்னு கத்திட்டு வர்றதுக்கு நான் திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு பத்து பேரை கூட்டு போயிருவேன். எதுக்கு இவ்வளவு பெரிய பொருளாதார செலவு, பொருளாதார விரயம்? பொருளாதாரம்னா நானும் ஒரு பத்து பேர்ட்டையோ ஒரு இருபது பேர்ட்டையோ வாங்கி செலவழிக்கிறது மட்டும் பொருளாதாரம் இல்லை. நீங்க உங்க கையை காசு செலவழிச்சு வரீங்களே, ஏற்கனவே பத்து ஆண்டுகள் இன்னல் பட்டிருக்கோம். அப்போ ஒவ்வொருத்தருடைய பணம், பொருளாதாரம், நேரம் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து ஒரு இடத்துல அசம்பிள் ஆகும் பொழுது அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத தான் நாங்கள் யோசிச்சு திட்டமிட்டு நிறைய வேலைகளை முன்னெடுத்திருக்கோம். மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் எங்கள் மூத்த ஆசிரியர் பெருமக்கள் ஆலோசனையின் பேரில் தான் ஒவ்வொரு நிகழ்வையும் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால வரக்கூடியவர்கள் பத்து மணிக்கு முன்னதாகவே வந்தால் மிக்க மகிழ்ச்சி. பத்து மணிக்கு முன்னதாக நாங்கள் வந்துடுவோம். பாருங்க, அத்தனை வேலைகளை செஞ்சு வந்திருக்கோம். இது ஒரு பகுதி தான். இது என் வீட்டில் நான் அங்கே ரெடி பண்ணது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது. இத்தனை பதாகைகள் இந்த இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி, சரிங்களா, எல்லாம் போர்டு பதாகை, சரிங்களா, பதாகை ஒரு பக்கம், இது ஒரு பாதி தான், இன்னொரு பாதி இருக்கு. அது போக எல்லாம் பாதி பேக் பண்ணிட்டேன். ரிப்பனு, பின்னு, கே அந்த டேப் ரோலு, குண்டூசி, பேஜு அப்படின்னு கிட்டத்தட்ட என் பங்குக்கு கொடுத்த நான் வாங்கிய பொருள் மட்டுமே அறுபத்தி மூன்று பொருட்களை வாங்கியிருக்கிறேன். நான் எழுதி வச்சிருக்கிறேன் அறுபத்தி மூன்று பொருட்கள், வெவ்வேறு பொருட்களை வாங்கி மிக நேர்த்தியாக அதை டிப்ப டேப் ரோலாக இருக்கட்டும், பேஜாக இருக்கட்டும், ஸ்டிக்கராக இருக்கட்டும், குண்டூசியாக இருக்கட்டும், பேஜ் தனி பேஜ் பிளாக் பேஜாக இருக்கட்டும், அந்த ரோலாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொன்றா அந்த ஃப்ளக்ஸு ஃப்ளக்ஸ் தனியாக இருக்குது, ஃப்ளக்ஸு, பதாகை தனியாக, ஸ்டிக்கர் தனியாக, அதுலேயே அதுலேயே கட் பண்ணுற கார்ட்போர்டு தனியாக, இப்படி வெவ்வேறு விதமாக. இது போக உறுப்பினர்களுக்கு உண்டான உறுப்பினர்களுக்கு உரிய அந்த படிவம், மூன்று விதமான படிவம். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய வெவ்வேறு ஆட்களுக்கு கொடுக்க வேண்டிய நேர்த்தியான கடிதம், அடுத்து பத்திரிகையாளர்கள் கொடுக்க வேண்டிய ஊடக அறிக்கை, அது ஒரு நாற்பது கடிதம் அப்படின்னு இப்படி ஒவ்வொன்றையுமே எடுத்து எடுத்து நேர்த்தியாக எதுவும் விடுபற்றக்கூடாது. அங்கே போய் இதை வாங்கிக்கிறோம் அதை வாங்கிக்கிறோம் இல்லாமல் எல்லாத்தையும் நம்ம நேர்த்தியாக மிக திட்டமிட்டு நேர்த்தியாக பண்ணிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் வந்து சேர வேண்டிய பாக்கி ஒன்று தான். அதனால் எந்த தடையும் கிடையாது. அனுமதி பெற்ற போராட்டம் நிச்சயமாக திட்டமிட்டபடி ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக அன்றைய தினம் நமக்கானதாக அமையும். ஆகவே எல்லா ஆசிரியர் பெருமக்களும் வந்துருங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சார் எங்கே சார் போராட்டம் அப்படின்றீங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே இணைஞ்சுக்கிட்டு எங்கே சார் போராட்டம்? திருச்சியில தான் சார், சும்மா பேசுறமேன்னு பேசுறீங்க, அது தேவையில்லாத ஒன்று. திருச்சியில ஐந்தாம் தேதி, ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரக்கூடிய திங்கட்கிழமை போராட்டம். சில பேர் வாட்ஸ்அப் லிங்க் அனுப்புங்கன்றீங்க. ஒவ்வொரு வீடியோ, இது இந்த வீடியோவாக இருக்கட்டும், இதற்கு முன்னாடி போட்ட கடைசி பத்து வீடியோ எடுத்துங்க, அந்த ஒவ்வொரு வீடியோலையும் முதல் கமாண்ட் பின் பண்ணியிருக்கிறதே வாட்ஸ்அப் லிங்க்ல இணைகிறது தான். கடைசி பத்து வீடியோவில் எந்த வீடியோக்குள்ள போய் முதல் கமாண்டை போய் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் லிங்கில் இணையுங்கள், இணைய போராட்ட களத்தில் வரக்கூடியவர்கள் வாட்ஸ்அப் லிங்கில் இணைங்க அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்போ நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் தகவல் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு உடனுக்குடனே தெரிவிக்கப்படும். நிறைய விஷயங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் தெரிவிக்கிறோம். அது அத்தனையுமே நம்ம அங்கே யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோம்னா அப்லோட் பண்ணல. வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி ஒரு ஒவ்வொரு நாள் நாலு நிகழ்வு, அஞ்சு நிகழ்வு, வெவ்வேறு புதுக்கோட்டையில் ஒரு நிகழ்வு, திருச்சியில் ஒரு நிகழ்வு, இப்போ சென்னைக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்துக்கொண்டிருக்க நான் ஒன்றுக்கு ஒன்றா அப்லோட் பண்ணிகிட்டே இருக்க முடியுமா? எனக்கு வேறு வேலை இல்லையா? அப்போ நம்ம எந்த தகவலை கொண்டு போய் சேரணும், மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லை இல்லாமல் ஒரு செய்தி போய் சேரணும் அப்படின்றதுக்காக மட்டும் சொல்கிறோம். ஒரே தடவை சொல்கிறோம்ப்பா, திங்க ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி காலை பத்து மணிக்கு கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட அப்படின்னாச்சு. கலெக்டர் ஆஃபீஸ் ஒரு மாவட்டத்தில் எத்தனை கலெக்டர் ஆஃபீஸ் இருக்க போகுது? ஒரே கலெக்டர் ஆஃபீஸ் தான் இருக்கும். அப்போ திருச்சி ஜங்ஷன், அதாவது மத்திய பேருந்து நிலையம், திருச்சி மத்திய பேருந்து நிலையம், வெளியூர் பஸ் எல்லாம் வந்து இறங்குமே அந்த பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில். அங்கே எப்படி வரலாம்னா நடந்து வரலாம், அல்லது சேராட்டோவை பிடிச்சி பத்து பதினஞ்சு ரூபா அப்படின்னு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம ஆசிரியர் பெருமக்கள் மொத்தமாக சேர்ந்து கொடுத்து வரலாம். சரிங்களா? இதுதான் இடம். காலைல பத்து மணிக்கு முன்னதாகவே வந்துருங்க. நாங்கள் பத்து மணிக்கு முன்னதாக வந்துடுவோம். அதிகபட்சம் பதினோரு மணியை தாண்ட விடாதீர்கள். நம்ம அதை தான் சொல்கிறேன் நான். எதுக்காக நம்ம வர சொல்கிறோம் அத்தனை மணிக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நிகழ்வு வந்து மாலை வரைக்கும் முழுவதுமாக நிகழ்வு இருக்குது. அன்றைக்கு பார்ட்டு பார்ட்டா பார்ட்டு பார்ட்டா பிரித்து மூன்று நிகழ்வு நடக்கும். அது தனியாக ஒரு ஆளில் போட்டிருக்கோம், அவங்க அந்த வேலைகளை பார்ப்பாங்க. மற்றபடி மீடியா ஒருங்கிணைப்பாக இருக்கட்டும், பத்திரிகையாளர் ஒருங்கிணைப்பாக இருக்கட்டும், அல்லது ஆர்ப்பாட்டம் செய்கிறதா இருக்கட்டும், அனைத்து வேலைகளையுமே வெவ்வேறு வேலைகளை வெவ்வேறு ஆசிரியர் பண்ணுறாங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் வந்து சேர வேண்டியது மட்டும்தான் பாக்கி. அதனால் வந்து சேருங்க.
ஆகச்சிறந்த போராட்டம், ஒரு ஒரு வெற்றி போராட்டமாக, ஒரு நீதியை நிலைநாட்டக்கூடிய போராட்டமாக, நமக்கான வெற்றியை, நமக்கான பணி வாய்ப்பை உறுதிப்படுத்துவதற்கான போராட்டமாக நீண்ட காலமாக போராடி போராளி தோத்ததில்லை, போராட்டம் தோத்திருக்கும், போராளி ஒருபோதுமே தோற்றதில்லை அப்படின்றது வரலாறு இருக்குது. அதனால் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் ஒரு பக்கபலமாக நின்று இந்த போராட்டத்தை வெற்றி பெறச் செய்வது உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதே மாதிரி நிறைய ஆசிரியர் சொல்கிறீங்க, என்னால் வர முடியல. ஒரு சில ஆசிரியர்கள் ஏதாவது சொல்கிறீங்க, ஏதாவது பிரச்சனை, நீங்கள் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சா அண்ணே என்னால் வர முடியலண்ணே அப்படின்னு, என்ன ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வச்சுருக்கீங்க, மாற்றி வைக்க முடியாதா அப்படின்னு. எதுக்குடா அப்படின்னு கேட்டால், அன்னைக்கு தான் தண்ணி பிடிக்கிறேன் நானா, அன்னைக்கு தண்ணி பிடிக்கிறேன் நானா, அதனால் வைக்க முடியாதான் அப்படின்னு பாருங்கள். அது அதாவது அவர் கிண்டல் அடிக்கின்றதுக்காக மாற்று சிந்தனையில் இருக்கக்கூடியவர் பேசுகிறாரு, அதுக்கு நான் ஒன்றும் இது பண்ணல. அப்படி ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாதிரி ஏதாவது ஒரு காரணம், உண்மையிலே சில பேருக்கு சில காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் தூர பயணித்து விட்டீர்கள் என்றால் ஐயா அம்மா அப்பானா என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் நிறையா விஷயங்களை வெளியில் சொல்ல முடியாது. நம்ம நமக்கானதான் போராட்டம், நமக்கானது தான் கேட்குறோம், நியாயத்தை கேட்குறோம், சரிங்களா? நான் போய் இவர் அண்ணா டிடிவி தினகரன் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்தோம், சீமான் அண்ணனை போய் சந்திச்சுட்டு வந்தோம். நானூற்றி பத்து பேர் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு நான் போய் உட்காந்தானே என்னைய விட்டுட்டீங்க, நான் தான் கொஞ்சம் அங்கிட்டு அங்கிட்டு ஓடிட்டு இருக்கேன், நானூற்றி பதினொன்னா போட்டு விடனே அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவர் அறிக்கை கொடுப்பாரா? இல்லை நான் போய் கேட்கத்தான் முடியுமா? இல்லை இதில் தான் அர்த்தம் இருக்குமா? கிடையாது. அதனால் ஆசிரியர் பெருமக்கள் தவறாமல் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை மிகச்சிறந்த வெற்றி போராட்டமாக ஆக்குவது உங்கள் கையில் தான் இருக்கு. நிச்சயமாக வெற்றி பாதையை நோக்கி பயணப்படுவோம். வந்து சேருங்கள், களம் காணுங்கள், நிச்சயம் வெற்றி பெறுவோம்.